வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு நமக்கு வேணும். அப்பதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கு, நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சிடணும், நம்ம ஒரு வெற்றி பெற்றணும். ஆன்மீகமாக கூட இருக்கலாம். ஆன்மீகமாக இருந்தால் கூட நம்ம ஒரு ஆத்ம சாட்சாத்காரம் அடையணும், ஆம்பிஷன் சொல்லுவாங்க. வாழ்க்கையின் மீது நமக்கு ஒரு கனவு இருக்குது. இந்த வாழ்க்கை அப்படி ஆகணும், இப்படி ஆகணும், குழந்தைகளுக்கு வந்து இப்படி படிக்கணும், அப்படி படிக்கணும், படிச்சிருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல உத்தியோகம் கிடைக்கணும், இப்படிப்பட்ட ஒரு அபிலாஷைகள் எல்லாருக்குமே இருக்கு. குழந்தை பெற்றிருக்கோம், இந்த பிள்ளை நல்லா வரணும், நல்லா படிக்கணும், குழந்தை மேலே நமக்கு ஒரு கனவு இருக்கும். இது இயல்பு. மனிதனுக்கு வந்து தன் வாழ்க்கை பற்றிய ஒரு அபிலாஷை, வாழ்க்கை இப்படியாக ஆகணும், நன்றாக ஆகணும். சுருக்கமாக சொன்னால் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் அப்படின்னு தேவாரம் சொல்லுது. இந்த பூமியில நல்லபடியாக வாழலாம் அப்படின்னு தேவாரமே பாட்டு சொல்லுது. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், நிரந்தரமாக அழகாக வாழலாம்னு சொல்லுது. அப்ப அதற்கான அடிப்படை என்ன? நான் என்ன பார்க்கிறேன்னா, வாழ்க்கை பற்றிய ஒரு புரிதல், ஒரு தெளிவு இருந்தா, வாழ்க்கை என்ன நமக்கு தெரிஞ்சா அந்த வாழ்க்கையை நம்ம ஜெயிக்கலாம். வாழ்க்கை என்னன்னே தெரியாமலே நம்ம வாழ்ந்துட்டு அப்புறம் அது கிடைக்கல இது கிடைக்கலங்கிற ஆதங்கத்தோடு நம்ம இருந்துட்டு, மிக சரியா பார்த்தீங்கன்னா பாரதி சொல்லுவான், மண்ணும் ஒரு தெய்வத்தின் முதல் இறுதி இடை நமது வசத்தில் இல்லை, முதல் இறுதி இடை நமது வசத்தில் இல்லை, மண்ணும் ஒரு தெய்வத்தின் சக்தியாலே இம்மாநிலத்தில் பொருள்கள் எல்லாம் சலித்தல் கண்டாய் அப்படின்னு பாரதி ஒரு பாட்டு எழுதி. அதான் முதல் இறுதி இடை நமது வசத்தில் இல்லை. நம்ம இன்னாருக்கு மகனா பிறக்கணும்னு ஏதாவது கேட்டுட்டு வந்தோமா? நம்ம இந்த ஜாதி இந்த இன்னாருக்கு தகப்ப மகனா இன்னாருக்கு மகனா தான் பிறப்பேன்னு ஏதாவது சொல்லிட்டு வந்தோமா? தெரியாது. பிறந்தோம் வளர்ந்தோம், இது அம்மான்னு சொன்னா, இது அப்பான்னு சொன்னா, இது சித்தப்பான்னு சொன்னா, பெரியப்பான்னு சொன்னா அப்படி தெரிஞ்சுக்கிட்டோம். இதில் நம்ம செலக்ட் பண்ணலை, நம்ம செலெக்ஷன் இல்லை. அதான் பாரதி சொன்னா, முதல் நம்ம கையில் இல்லை, இடையில அப்படியே வாரம் திடீர்னு முத்துமாரின்னு ஒருத்தர் கட்டி வச்சுறாங்க. என்ன செல்லப்பாண்டி எங்கேன்னு என்னெல்லாமோ நினைச்சான், கடைசியில் முத்துமாரி தான் மனைவின்னு தெரிஞ்சு போச்சு. அது மாதிரி தான் நம்ம ஆளும் பார்த்தான், அதாவது அப்படித்தான் இருக்குது. எனவே நம்மளே எங்களை வச்சே முடிச்சு வச்சுட்டோம், நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இடையில ஒரு இணை வந்து சேரும். எனக்கு செல்லம்மா, எனக்கு பெரிய கனவு இருக்கலாம், செல்லம்மா தான் எனக்கு வாய்த்தவள், சரி வாய்த்தவளோடு வாழ்வதுன்னு ஒரு கட்டத்தில் ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு வாழ்க்கையை ஆரம்பிக்கிறோம். இதான வாழ்க்கை, ஒரு ஓப்பனாக பேசுவோம். அப்போ இந்த இடை நம்ம கையில் இல்லை. நம்ம நினைச்ச இணை துணை கிடைக்காது. நம்ம ஒன்று நினைச்சிருப்போம், இன்னொன்று வரும், கிடையாது. இது சிறப்பாக இருக்கலாம், அது வேற விஷயம். இணை இறுதி சரி பார்க்கலாம், நம்ம 1008 பிளான் போட்டுருக்கோம், திடீர்னு ஒரு நாள் பார்த்தா போயிட்டோம். அது எனக்கு காண்டிபன் ஒன்று சொல்றாரு, என் வயசுல உள்ள 2 பேர் போயிட்டாங்க ஏன்னு சொல்றாரு. காண்டிபன் என்னோட இளைஞர், விருதுநகர்ல இருக்காரு. என் கிளாஸ்மேட் 2-3 பேர் இப்போ போயிட்டான் அடுத்தடுத்து, எனக்கே பயமா இருக்கு. இப்போ மரணம் என்பது இப்போ 45 வயசுல எல்லாம் சாதாரணமாக வர ஆரம்பிச்சிட்டு. கேட்டால் ஹார்ட் அட்டாக்னு சொல்றான். இப்போ 45லேயே மரணம் மிக சாதாரணமாக வருது. இந்த அது சரி 80 85 ஆயிட்டு போய் சேர்ந்தலான்னு சொல்லுவா கிளவி, ஆனாலும் போக மாட்டான். 92 ஆனாலும் வெற்றை தட்டிட்டு இருக்கிற கிளவி இருக்கா நம்ம நாட்டில்.
தப்பு இல்லை. அப்ப இறுதியும் நம் வசத்தில் இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சு போயிடலாம் சொன்னாலும் நம்ம நினைச்சாலும் போக முடியாது. பாரதி அழகாக தான் எழுதியிருக்கான், முதல் இறுதி இடை நமது வசத்தில் இல்லை. இங்க பிறப்பை நீ தேர்ந்தெடுக்க முடியாது, உன் வாழ்க்கையில யார் உன் கூட இணையா இருக்கணுங்கிறதை நீ தேர்ந்தெடுக்க முடியாது, உன்னுடைய கடைசி காலத்தை நீ தேர்ந்தெடுக்க முடியாது. அப்ப நீ என்னதான் பண்ண முடியும்? அந்த இடத்துல பாரதி விட சொல்றான், மண்ணும் ஒரு தெய்வத்தின் சக்தியாலே இம்மண்ணுலகின் பொருள்கள் எல்லாம் சலித்தல் கண்டார். ஒரு மாபெரும் தெய்வ சக்தி தாண்டா இந்த உலகத்தையே எல்லாத்தையும் ஆட்டி படைச்சிட்டு இருக்கு அப்படின்னு பாரதி விட சொல்றான். அப்ப நீ எங்க போகணும்? அந்த மண்ணும் ஒரு தெய்வத்தின் சக்தியை நீ புரிஞ்சுக்கிட்டேனா, அந்த சக்தியுடைய அனுக்கிரகம் உனக்கு கிடைச்சா இந்த வாழ்க்கை முழுமையடையும். பாரதியே அந்த கேள்விக்கு விடைய மறைமுகமா அதை சொல்லி வைக்கிறான். அப்ப நமக்கு என்ன ஒரு வாழ்க்கை நல்லா பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அருளப்பட்டு இருக்கிறது. இந்த வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுக்கிறதெல்லாம் இல்லை, பீத்திக்கலாம், நான் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன் அங்கே சாத்திட்டேன் இங்கே சாத்திட்டேன், ஒன்றும் கிடையாது. பொய்யாய் பழங்கதையாய் மெல்ல போனதுவே. அதே பாரதியார் தன்னுடைய சுயசரிதையில பட்டினத்தாருடைய இந்த வரியை தூக்கி போட்டிருக்கான். வாழ்க்கை என்னடான்னு கேட்டான், பொய்யாய் பழம் கதையாய் மெல்ல போனதுவே. அப்ப இது ஒரு நாள் நம்ம எல்லாமே ஓல்டு ஸ்டோரியாகி காணாம போயிடும். சோ இருந்தார், நல்ல பிரம்மாண்டமாக பண்ணுவார், எல்லாம் போயிட்டு. நான் ஒரு காலத்தில் ஆரல்வாயுடைய கலக்கிற ஒரு வீரமிகு இளைஞன். ஆரல்வாய் என்னை பற்றி இமேஜ் கேட்டிங்கன்னா நான் ஒரு பெரிய வீர தீர புருஷன், அவ்வளோதான். பொய்யாய், அது ஒரு 20 வருஷம் பொய்யாய் பழங்கதையாய் மெல்ல போனது. அன்னைக்கு நடந்து போகிறேன், இவன் ஊரில் பாதி பேருக்கு எனக்கு தெரியல, என் கூட இருந்தவனா வயசாகி போயிட்டான். இப்போ இருக்க புதிய தலைமுறை யாருனே தெரியல. ஏன்னு ஒருத்தன் ஓடி வரான், நீ இருக்க வர ஊர் எப்படி இருந்துப்பா, என்ன கலக்கலக்குன, அது முடிஞ்சு போச்சு, அந்த ட்ராமா முடிஞ்சு நம்ம வேற ட்ராமாவில் இருக்கேன்னு சொல்லிட்டேன். நான் என்ன சொல்றேன்னா, லைஃபுங்கிறது சேஞ்சிங் பேஸ், பேஸ் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு ரோல் நமக்கு, அந்த ரோலை பர்ஃபெக்டாக பண்ண முடிஞ்சு போச்சு. அதுக்காக எந்த வருத்தமும் இல்லை, கையை தட்டிட்டு அடுத்த ரோலை எடுத்தாச்சு. இந்த ரோல் இது எவ்வளோ நாளைக்கு ஓடும்? விசிறி சங்கர் ஊர் ஊராக போய் பேசிட்டு இருக்காரு, நிறைய பேருக்கு இருக்கும் பரவாயில்ல, அங்கே இருக்கிற ஹைதராபாத்தில் இருக்காரு, அங்கே இருக்காரு, நிறைய பேருக்கு போக விட்டுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாளைக்கே சாமி காற்றை பிடிக்கிட்டாருன்னா நான் ஒரு வீட்டில் படுத்தா கிடக்கணும். இப்போ நான் பார்க்குறேன், காற்றை பிடிக்கிட்டாருன்னா நம்ம ஒரு இடத்துல கிடக்க வேண்டிய. அடிக்கடி பொன்காமராஜ் வார்த்தை சொல்லுவார், யாரும் காற்றை பிடிக்கிட்டா நம்ம கீழே கிடக்க வேண்டியதாண்டி, உடனே போக முடியாது. பொன்காமராஜ் சாமி சொல்கிற ஒரு பிரியமான வார்த்தை இது. பகவான் அனுமதிக்கிறது வரை தான் நீங்கள் பகவான் பணி செய்ய முடியும். நான் இவ்வளோ அழகாக இப்பெல்லாம் பேசிட்டு இருக்கலாம், இன்னும் 5 வருஷம் பேசணும், இல்லை 10 வருஷம் பேசணும்னா இருக்கலாம். இதுக்கு ஒரு எண்டு உண்டு. இந்த நாடகமும் ஒரு நாள் முடியும். அப்புறம் இது இல்லாமல் நான் இருக்க பழகணும். அந்த பக்குவத்தை நான் இந்த காலத்தில் சேகரிச்சுக்கணும். அதாவது எல்லாம் வச்சுட்டு பலமாக இருக்கிறது ஒன்று, எதுவுமே இல்லாமலே பலமாக இருக்கிறது ஒன்று. எல்லாம் இருக்கும் போதே எதுவும் இல்லாமலும் இருப்பதற்குரிய மனப்பக்குவத்தை வளர்த்து விட்டோம் என்றால் நமக்கு எந்த காலத்திலையும் தோல்வி கிடையாது.
இனி வாழ்க்கைக்கு வரேன், கொஞ்சம் பூடகமாக சொல்லுவேன், வாழ்க்கைக்கே வரேன். சும்மா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். வாழ்க்கைங்கிறது இறைவனுடைய கருணை தான் வாழ்க்கை. அவன் போட்ட பிச்சை தான் வாழ்க்கை. நமக்கு எத்தனை பிள்ளை நம்மளா செலக்ட் பண்ணோம்? 2 பிள்ளை, 6 பிள்ளை, 7 பிள்ளை, இல்லை 1 பிள்ளை, இல்லை 14. இவ அண்ணனுக்கு 14 வருஷம் கழிச்சு பிள்ளை பிறந்தது. கல்யாணம் ஆகி 14 வருஷம் கழிச்சு 15வது வருஷம் பிள்ளை பிறந்தது. இதெல்லாம் யார் கையில் இருக்கு? குழந்தை வரம் இது எல்லாமே நம்ம கையில் இல்லை. அப்போ நமக்கு எல்லாம் தெரியுது, இது நம்ம கண்ட்ரோலில் இல்லை. இப்போ நமக்கு மேம்பட்ட ஒன்று தான் அந்த வாழ்க்கையை நடத்திட்டு போகுது. அதனால தான் சொன்னார் எங்கள் சுவாமி, everything is my father, எல்லாம் என் தந்தையே, இங்கு வேறொன்றும் இல்லை, அவரின்றி வேறொன்றும் இல்லை. ஒரு சின்ன பையன் போய் சாமிகிட்ட கேட்கான், சாமி நீங்க கடவுளை பார்த்துருக்கேன். Yogi Ramsuratkumar ஒரு சிறுவன் போய் கேட்கறான், சாமி நீங்க கடவுளை பார்த்துருக்கேளான்னு. அவர் சொல்றாரு, கடவுளை தள்ளி இங்க வேற என்னப்பா இருக்குன்னு கேட்டார். கடவுளை பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்ட கேள்விக்கு யோகி சொன்ன பதில், கடவுளை தவிர இங்கு வேறு என்னப்பா இருக்குன்னு கேட்டார். இப்ப புரியுதா? நம்ம பார்வைக்கும் ஞானியுடைய பார்வைக்கும் புரியுதுன்னா, உலகநாதனா பார்ப்பேன் சாமி, உலகநாதனுக்குள்ள இருக்கிற ஆத்மாவை பார்ப்பாரு, அப்படியே மனசார உலகநாதன் வணங்குவார். அது உலகநாதன் அல்ல, உலகநாதனுக்கு உள்ளே ஒளிந்து கொண்டிருக்கிற அந்த ஆத்மனை அவர் வணங்குகிறார். இதுதான் ஞானியினுடைய பார்வைக்கும் அஞ்ஞானியினுடைய பார்வைக்கும். அப்போ சுவாமி எப்படி பார்க்கிறார்? எல்லாமே இறைவன், எல்லாமே அவனின்றி ஓர் அனுபவம் அசையாது, நடப்பதெல்லாம் நாராயணன் செயல். இதெல்லாம் படிச்சிருக்கோம். ஆனா இதை ஒத்துக்கிறோமா? இதெல்லாம் வாய் பேசும், மூளை யோசிக்கும், மனசு ஒத்துக்குமா? எல்லாம் கதை கட்டி முடிச்சு நம்ம நாளைக்கு கதை எப்படியா முடிச்சிடலாம். சட்டை முறுக்கும்ல, ஒன்றும் நடக்காது. நேத்தோட இன்னும் மோசமாக போகும் நாளைக்கு, அதான் உண்மை. இந்த கை முறுக்கிறதை விட்டுட்டு சாமின்னு சொல்லிட்டு நின்றா அது நடக்கும் தானே, அது நடக்கும். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா வாழ்க்கையை இறைவன் நிர்ணயிக்க. எனக்கு ஒரு சின்ன அனுபவம், கோடி சுவாமின்னு ஒரு சுவாமி இருந்தாங்க புரவிப்பாளையம். நான் யோகிராம் சுகுமார் பக்தன். ஒரு கவியரங்கத்துக்கு கவிதையை வாசிக்க கோயம்புத்தூர் போனேன். கவிதை வாசம் பயங்கரமான கைத்தட்டு கிடைச்சிது. என்னை கூட ஒரு நாள் உட்கார வச்சுட்டாங்க. அடுத்த நமசிவாயம் என்கிற அங்கே இருக்கிற கல்லூரி முதல்வர் தான் வீட்டுக்கு என்னை கூட்டிட்டு போய் எனக்கு ஒரு விருந்து கொடுத்து 7 புத்தகங்கள் எனக்கு பரிசளித்து, அவர் திருநெல்வேலிக்காரரா, திருநெல்வேலி ஆலந்திரியிலிருந்து வந்த நீ இவ்வளோ அழகாக கவிதை வாசிக்க என் ஊருக்கே பெருமைன்னு சொல்லி அவர் வீட்டுக்கு காலையில் வர சொல்லி டிஃபனும் கொடுத்து 7 புக்கும் கொடுத்து அவர் மனைவி வச்சு எனக்கு ஒரு ஷாலும் போர்த்தி அவர் என்னை கூட ஆலந்திரியை கொண்டு ஜீப்பில் கொண்டு விட்டார். அப்படி இருக்கும்போது நான் வந்து ஊருக்கு கிளம்பணும். அப்போ கிளம்பணும்னா அந்த ஆல் இந்தியா ரேடியோடைய டைரக்டர் கணேஷன்கிறவர் வந்து, சங்கர் எங்கே போறீங்கன்னா, இல்லையா என்ன நான் பஸ் ஸ்டாண்டு தான் போகணும், திருநெல்வேலிக்கு போகணும்னு சொன்னேன். பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும்னு சொன்னேன். சரி நம்ம வேலை இருக்குது, நம்ம வேலை உங்களை பஸ் ஸ்டாண்டை விட்டுட்டு போகிறோன்னு சொல்கிறாங்க. அவரு கொஞ்சம் இந்த ரெக்கார்டிங் எல்லாம் ஏற்றிட்டு அப்படி ஜீப் வருது. அப்படிங்கும்போது இப்போ போகிறீங்களா, இப்போ உங்களுக்கு திருநெல்வேலிக்கு பஸ் உண்டாங்க கேட்டேன். இல்லை நான் வந்து புரவிப்பாளையம் போகிறேன்னு சொன்னேன். எங்கேன்னு கேட்டார். அதான் இந்த பொள்ளாச்சி போகிற வழியில் புரவிப்பாளையம் இருக்கா, அங்கே கோடி சாமிகளை பார்க்க போகிறேன். ஏய் வண்டி திருப்புமா சொன்னார். என்ன கேட்டால் எங்கள் வண்டியே அவர் தான் பார்க்க போகுது, நீங்கள் பஸ் ஸ்டாண்டுனா பஸ் ஸ்டாண்டு கூட்டம் வாங்க, நம்ம நாங்கள் கோடிசாமி தாத்தா சாமியை பார்க்க போகிறோம். அவர் கோடிசாமியுடைய டிவோட்டி, இது எனக்கு தெரியாது. வண்டி போகுது உருன்னு போயிட்டே இருக்கு. நான் எப்பவுமே சுவாமிகிட்ட படிச்சது, ஒரு மகாத்மாவை பார்க்கும்போது வெறுங்கையோடு போகக்கூடாது. ஒரு மகாத்மாவை பார்க்க போகும்போது, ஒரு வீட்டில் குழந்தைகள் இருக்கிற வீட்டுக்கு போகும்போதும் வெறுங்கையோடு போகக்கூடாது. கொஞ்சம் பழங்கள், பிஸ்கட்டு, பூ ஏதாவது வாங்கிட்டு போகணும். இது சுவாமிகிட்ட படித்த பாடம். எனக்கு பதறுது, ஜீப் போயிட்டே இருக்கு. நான் எப்போவுமே அவரை பார்க்க போனால் பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டே இருக்கிற ஒரு இடத்துல பூ கொஞ்சம் பழங்கள்லாம் வாங்கிட்டு சாமியை பார்க்க போவேன். இவங்க என்னை விடவே இல்லை. ஜீப்பில் கொண்டு போய் ஒரே மழை, வழியில் எங்கேயாவது நிறுத்த சொல்லான்னு பார்த்தா மழை. நேராக கொண்டு போய் ஜமீன்தார் வீட்டில் கொண்டு விட்டாங்க. கோடிசாமி ஒரு ஜமீன்தார் வீட்டு மாடி தான் இருப்பாங்க. அந்த ஜமீன்தார் போர்ட்டிக்குள்ள போய் நின்று அப்படியே அவங்க வீட்டுக்குள்ளே போயாச்சு. ஒன்றும் வாங்க வழி இல்லை. அங்கே டீ போட்டு தந்தாங்க, குடித்தோம். உடனே ஒரு அரை மணி நேரம் கியூ, அங்கே கியூவில் வந்து எல்லாரும் சாமியை பார்த்து போய் கியூவை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆல் இந்தியா ரேடியோக்காரங்க வந்திருக்காங்க, அரை மணி நேரம் கழிச்சு தான் தரிசனம் சொல்லி அங்கே அனௌன்ஸ் பண்ணுறாங்க. உடனே நாங்களாம் இப்படி வீட்டு உள்வாசலோட உள்ளே போகிறோம். இப்படி இப்படி கோடிசாமி உட்கார்ந்துருக்கிறாரு. என்னை அவர் காலடியில் உட்கார வச்சாங்க. சாமி இவர் திருநெல்வேலிக்காரரு, நேற்று கவியரங்கு கொளுத்திட்டார் சாமி, தாத்தா சாமி உங்களை பார்க்க வந்திருக்காருன்னு சொன்னார். நான் அப்படி நினைக்கவே இல்லை. முதல் சந்திப்பு கியூவில் நின்று பார்த்தேன். ரெண்டாவது சந்திப்பு அவர் கிட்ட உட்காந்துங்க, ரொம்ப பிரைவேட் வீட்டு மாதிரி. டப்புறம் வந்துச்சு என்கிட்ட ஒரு 150 ரூபா கொடுத்து வாங்கின ஒரு ஸ்படிக மாலை இருந்துச்சு மதுரையில். அது 2 நாளைக்கு தான் மதுரையில் வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப ஹீட் பாடியில் வருதுன்னு சொல்லி யாரோ சொன்னான்னு சொல்லி நானே ஒரு ஸ்படிக மாலை போடணும் இதை வாங்கி வச்சிருந்தேன். ஆனால் இதை வந்து கொண்டுட்டு போய் யோகிட்ட வச்சு வணங்கிட்டு அப்புறம் போடணும்னு கையில் வச்சுருந்தேன். அந்த பேப்பர் கூட அப்படியே வச்சுருந்தேன். ஆஹா கண்டேன் சீதைங்கிற மாதிரி அந்த மாலையை தூக்கிட்டேன். அதனால் மனசு சொல்லுது, 150 ரூபாடா, 1993ல் 150 ரூபாங்கிறது கொஞ்சம் விலை கொண்டு விஷயம். 150 ரூபாவோட ஸ்படிக மாலைடா, வெளியே வாங்கியிருந்தா 20 ரூபாய்க்கு மேலே வாங்கலாம் போகலாம். நல்ல ரோஜா பூ மாலையே 40 ரூபாய்க்கு வாங்கிடலாம். அதான் மனசு சொல்லுது, டேய் பிச்சைக்காரா, ஒரு மாலை கிடைச்சேன்னு சந்தோஷப்படு, 150 ரூபா கணக்கு பார்த்துருக்கேன், வைசிய புத்தியா உனக்கு அப்படின்னு என்னை உள்ள ஒருத்தன் திட்டுவான். திட்டுவானா டக்குன்னு அந்த மாலை கூட அப்படி சாமிட்டு கொடுங்க. அவர் அப்படியே கையில் வாங்கினாரு. கோடை விட அப்படியே வாங்கிட்டு சர் சர் சர்னு 3 தடவை சுற்றினார். அந்த 108 கனி அவர் கைப்பட்டு அடுத்த நிமிஷம் நான் காணாமல் போயிட்டேன். என்னை காணல. அப்படியே என் வாழ்க்கை அப்படியே காட்டுறேன். கிட்டத்தட்ட எனக்கு 2 வயதில் நான் பிறந்ததுலேருந்து நான் இறக்கிறது வரவுடைய வாழ்க்கையை அப்படியே ஒரு வீடியோ மாதிரி ஓடுது. அப்படியே கோடி சாமி காட்டுறேன். அப்படியே பார்க்குறேன், சாமி இவ்வளோ பெரிய காரியத்தை நான் எப்படி பண்ண போகிறேன் அப்படின்னு மூச்சு தன்மை இப்படி கையை வச்சாரு. பார்த்ததெல்லாம் மறந்து போச்சு. இந்த பெருமிச்சு விட்ட மட்டும் தான் ஞாபகம் இருக்கு. பரிபூரணம் பரிபூரணம் பரிபூரணம்னு சொல்லிட்டு அந்த மாலையை பிச்சைக்காரன் கழுத்திலே போட்டார். இது 150 ரூபா கணக்கு பார்க்குறது இல்லை. ஏன்னா அந்த மாலையை அப்படியே 3 தப்பு தடவி என் கழுத்திலே போட்டு விட்டார். போயிட்டு போ. அப்போ ஒரு மகாத்மா படத்துக்களை வச்சு வணங்கணும்னு இருந்த என்னைய ஒரு மகாத்மா வாங்கி 3 சுற்றி சுற்றி அவர் கையாலேயே என் கழுத்தில் போட்டார். அந்த ஸ்படிக மாலை நல்ல வேளை செல்லமா இப்போ வர அந்த ஸ்படிக மாலையை பாதுகாத்து வச்சிருக்கான்.
அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் விட்டுருங்க. என்ன பாயிண்ட்னா, அவர் என்ன காட்டினாரு, 2 வயதில் இருந்து என்னுடைய இறுதி நாள் வரை உள்ள என் வாழ்க்கையை கோடிசாமி அப்படியே படம் போட்டு காட்டினார். பெரிய ஆச்சரியம். அப்ப என்ன தெரிஞ்சு போச்சு, நம்ம வாழ்ற வாழ்க்கைங்கிறது ஏற்கனவே தெய்வம் முடிவு பண்ணிட்டு அதான் நடக்க போகுது. புதுசாக ஒன்று நம்ம ஒன்று வாழ்ந்துருக்கோம். செல்லப்பாண்டி இந்த இடத்துல அந்த கோயில் கட்டுவாங்கிறது அவன் வாழ்க்கையில் ஏற்கனவே நிர்ணயிச்சாச்சு. இத்தனாவது ஆண்டில் சிலை வந்து சேருங்கிறது நிர்ணயம் பண்ணியாச்சு, அது சிலை வந்து சேரும். இத்தனாவது ஆண்டில் கோபுரம் எழணும்னு எழுதியிருந்தா அது வந்து எழும், அவ்வளோதான் விஷயம். இதெல்லாம் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. இப்போ நம்ம என்ன வாழ்க்கையில புரிஞ்சுக்கணும், வாழ்க்கைங்கிறத ஏற்கனவே இறைவன் தீர்மானிச்சுட்டான். தீர்மானிச்சபடி தான் வாழ்க்கை நடக்கும். அந்த தீர்மானிச்ச வாழ்க்கையோட இயைந்து இணைந்து போகிற பக்குவத்தை இறைவா தான். நீங்கள் ஒன்றும் வாழ்க்கையில் ஒன்றும் சாதிக்க வேண்டாம், எதையும் சாதிக்க முடியாது. நான் பணிவோடு, மெத்த பணிவோடு சொல்றேன், நீங்கள் எதையும் சாதிக்க முடியாது. உங்களை இறைவன் கருணை கூர்ந்து உங்களை சாதிக்க வைக்கிற மாதிரி ஒரு டிராமா போடுவான். அதில் வேணா உங்களுக்கு ஒரு அல்ப பெருமை இந்த உலகத்துக்குள்ள கிடைக்கலாம். அந்த உலகத்தினுடைய பாராட்டு பெருமையெல்லாம் மிக மிக தற்காலிகமானது. புத்திசாலி இந்த உலகத்தினுடைய கைத்தட்டுகளுக்கு மயங்க மாட்டான். இந்த உலகத்தினுடைய புகழுரைகள் அவன் அதாவது ஒரு பொருட்டா கருத மாட்டான், கடந்து போய்கிட்டே இருப்பான். ஏன்னா அவனுக்கு தெரியும் இது வேற, நம்ம இலக்கு வேற, வாழ்க்கை வேற. இந்த கைத்தட்டுகள் எல்லாம் காற்றோடு கலந்து ஒரு நாள் போய்விடும். இந்த பாராட்டுகள் எல்லாம் ஒரு நாள் உதிர்ந்து விடும். இவையெல்லாம் கடந்து விடும். திருப்பி நம்ம மட்டும் தான் தனியாக நிற்க போகிறோம், ஏகாந்தமாக தான் நிற்க போகிறோம். அதான் வாழ்க்கை. ஒற்றை மனிதனாகத்தான் இந்த உலகுக்குள் வந்தோம். ஒரு நாள் ஒற்றை மனிதனாகத்தான் இந்த உலகத்தை விட்டு விடைபெற இருக்கிறோம். மற்றவையெல்லாம் இங்கே வந்தவை, இவைகளை இங்கேயே விட்டுவிட்டு தான் செல்ல இருக்கிறோம். நான் சொல்றது எல்லாரும் யோசிச்சு பாருங்க. நீங்கள் ரெட்டை பிள்ளையாக வந்தீங்களா? ரெட்டை பிள்ளையெல்லாம் வந்தாலும் ஒத்த ஒத்தையாக தான் வரீங்க. உங்கள் அம்மா வயிற்றுல முதல்ல ஒன்று வரும், ரெண்டாவது ஒன்று வரும், அப்படிதானே? அப்போ ஒற்றை மனிதனாகத்தான் இந்த உலகத்துக்குள் வர. ஒரு நாள் போவோம், ஒற்றை மனிதனாகத்தான் பூமியை விட்டு விடைபெறுவோம். மற்றவையெல்லாம் இங்கே கிடைச்சது, இதை இங்கேயே தான் விட்டுட்டு போக போகிறோம். எதாவது எடுத்து போக முடியுமா? ரொம்ப சாமியிட்ட கடவுள் போக, சாமிக்கு ரொம்ப பிடிச்சது இந்த டிவி மட்டும், அதை மட்டும் கொண்டு போயில. அங்கே சொர்க்கத்திலேயே நரகத்திலேயே போர் அடிச்சா கூட அந்த சீரியல் என்னாச்சுன்னா என் மனசு ஆறாது, கொண்டு போக முடியுமா? விட மாட்டேன். எல்லா சீரியலையும் இங்கே விட்டுட்டு தான் போகணும். அங்கே வேறு சீரியல் ஓடும், இங்கே எல்லாத்தையும் விட்டுட்டு தான் போகணும். அப்போ என்ன இருக்குது? இந்த பூமிக்குள் வந்த நீ இந்த பூமியை விட்டு விடைபெறும் போது இங்கேருந்து ஒரு ஈச்சை கூட நீ எடுத்து போக முடியாது. This is life. இதுதானே வாழ்க்கை. இதை நீ உள்வாங்கிட்டு அப்புறம் என்ன நீ வாழ்க்கையில் என்னத்தை கேட்க போற? விவரமானவன் கேட்கவே மாட்டான். பகவான் இந்த இடத்துல கடைசியாக ஒன்று சொல்லி முடிக்கிறேன். நம்முடைய பப்பா ராம்தாஸுடைய ஒரு ப்ரேயர் உண்டு, my humble prayer, என்னுடைய எளிமையான பிரார்த்தனை. Please don't grant my prayers, என்னுடைய பிரார்த்தனை எதையும் தந்து விடாதீர்கள். பப்பா ராம்தாஸ் என்ன பிரார்த்தனை பண்றாரு? யோகியுடைய குரு பப்பா ராம்தாஸ், என்னுடைய பிரார்த்தனை எதையும் தந்து விடாதீர்கள். Out of my foolishness I may ask so many things. என்னுடைய முட்டாள்தனத்தினால் நான் பலவற்றை கேட்டு வைப்பேன், அவற்றையெல்லாம் தந்து விடாதீர்கள். Please give me what is due for me. எனக்கு எது உரியதோ அதை மட்டுமே எனக்கு தாருங்கள். இதுதான் என்னுடைய பிரார்த்தனை. இந்த மனநிலை வரணும்.
நான் கேட்டதெல்லாம் கொடுத்துறாங்க, நான் கிறுக்கு வாக்கில் என்ன மாதிரி லூசு வாக்கில் கேட்பேன், அதெல்லாம் கொடுத்துறாங்க. எனக்கு எது களி உண்டோ, எனக்கு எது டியூவோ அதை மட்டும் தந்தா போதும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் ஆக உயர்ந்த பலன். இன்னும் சொல்ல போனால் பிரார்த்திக்காமலே இறைவனுடைய திருவடிகளில் அமர்ந்திருப்பது இன்னும் உத்தமமானது. வேண்ட முழுவதும் வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுவதும் அறிவோய் நீ நான் படிச்சிருக்கோம்ல. அவனுக்கு தெரியாது அவனுக்கு எது எது எப்படி எதை தரணும்னு, அதை அவன் தருவான். அந்த பூரண சரணாகதி மனநிலையில் இருக்கும், எல்லாம் நல்லா நடக்கும். சுவாமி நம்மையும் நல்லா வைப்பார், நம்ம பிள்ளைகளையும் நல்லா வைப்பார், பேரம் பேத்தி நல்லா வைப்பார், முன்னேழு தலைமுறை பின்னேழு தலைமுறை நல்லா வைப்பார். இல்லை என்றால் இப்படிப்பட்ட ஒரு யோகியுடைய சன்னிதானத்துக்குள் நீங்கள் வர முடியாது. நல்லா சொல்றேன், ஆயிரக்கணக்கான ஆலயங்கள் நீங்கள் போயிருப்பீங்க, வந்திருப்பீங்க. அது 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 ஒரு விதமான வழிபாடு. ஒரு சத்குரு இங்கே உட்கார்ந்து இருக்கிறது. இவருடைய இடத்துக்கு நீங்கள் அவ்வப்போது வருகின்ற பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். மூர்த்தி தலம் முறையாய் தொழுதோர்க்கு வார்த்தை சொல்ல சத்குருவும் வாய்க்குமே. இதுதான் தேவ ரகசியம். பல ஜென்மங்களாக குடமுழுக்கு கும்பாபிஷேகம் எல்லாம் நடத்தி கும்பிட்டு பக்தி பண்ண ஒருத்தனுக்கு மனப்பக்குவம் வருகின்ற பொழுது, ஆத்ம பக்குவம் வருகின்ற பொழுது வார்த்தை சொல்ல சத்குருவும் வாய்க்குமே. பல ஜென்மங்களாக பக்தி பண்ணி வந்தாதான் ஒரு ஜென்மால குரு வந்து கையை பிடிப்பான். அப்ப நீங்க இன்னைக்கு வந்து ஒரு குருவுடைய இடத்துக்கு வந்துட்டீங்க, ஒரு குருவுடைய மந்திரத்தை சொல்றீங்க, ஒரு குரு வழிபாட்டை ஆரம்பிச்சிட்டீங்க. அப்ப நீங்க இன்னைக்கு வந்து அடுத்த ஸ்டேஜ் நீங்க வந்தாச்சு. நீங்க மற்ற சாதாரண மனித நிலையில் இருந்து ஒரு குருவை நெருங்குகின்ற ஒரு பரிபக்குவத்திற்கு வந்துட்டீங்க. அப்படி வந்தவர்கள் சகலதையும் குருவினுடைய திருவடிகளில் சமர்ப்பணம் பண்ணிட்டு அப்படியே யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுராயின்னு வணங்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க வீட்டுல தண்ணி வந்து 5ஆம் படிக்கு ஏறுனா 6ஆம் படி ஏறதுக்குள்ள குளம் உடைச்சிட்டு தண்ணி போயிடும். நீங்க அங்க இருக்கவே வேண்டாம். உங்க வீட்டுக்குள்ள 1ஆம் படி வர தண்ணி வந்து உள்ளெல்லாம் தண்ணி வந்தா நீங்க 5 நாள் அந்த பக்கமே போக வேண்டாம். யாரோ ஒருத்தர் வந்து அதை நல்லா தொடச்சி அழகா ஃபேன் போட்டு காய வச்சு வச்சிருப்பாங்க. நீங்க 6ஆம் நாள் போகும்போது பிரச்சனை இருக்காது. நீங்களே வீட்டில் இல்லாட்ட கூட உங்க வீட்டில் உள்ள கரண்டை பயன்படுத்தி அந்த கிராமத்தில் உள்ள எல்லாரும் சார்ஜ் போட்டு விடுவாங்க. அதுக்கு உங்க வீடு பயன்படும். இதெல்லாம் தான் யோகிராம் சுரத்குமார். இப்போ வீட்டை விட்டு நீ போயிடலாமா? உன் வீட்டை நீ இருக்கிற விட நல்லா அழகா பார்த்துக்குவாரு யோகிராம் சுரத்குமார். தண்ணியே உடைச்சி வந்து வரும். 5ஆம் படி 6ஆம் படின்னு சொல்லுவான். போட காலைல பார்த்தா நிம்மதியாக தூங்கினா போதும். காலைல பார்த்தா 12 மணிக்கு குளம் உடைச்சிது, 1 மணிக்குள்ளே தண்ணி இறங்க ஆரம்பிச்சுது. காலைல 4 மணிக்கு பார்த்தா வீட்டில் தண்ணியே இல்லை, எல்லாம் குளம் உடைச்சி கொண்டு போயிடுச்சு. அப்போ ஒரு பகவானுடைய பணியில் ஒருத்தன் இறங்கிட்டானா அவனையும் அவன் வீட்டையும் அவன் காரையும் அவன் கார் செட்டையும் அவன் டூ வீலரையும் எல்லாத்தையும் சேர்த்து சாமி பாதுகாக்காரு. ஒன்றை மட்டும் இல்லை, வான் 4 வீலர் வான் 2 வீலரு எல்லாத்தையும் சேர்த்து அவர் காப்பா. இப்படி ஒரு தெய்வம் இருக்குமாங்க. நீ அந்த ஸ்பாட்லேயே இருக்க வேண்டாம். உன் வீட்டுக்கு தண்ணி வரும், வெள்ளம் வரும், போகும், எல்லாம் போகும். ஆனால் உன்னுடைய ஒரு பொருள் கூட சேதாரம் அடையாது. என் யோகி அதை காத்து நிற்பார்.
அப்பேற்பட்ட யோகி உங்களுக்கு கிடைச்சிருக்கும் போது நீங்க எதுங்க வருத்தப்படணும்? யோகிராம் சுரத்குமார் என்கிற அந்த குருவினுடைய திருவடிகளை பணியுங்கள். அந்த யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா. நம்ம செய்கிற எல்லா விஷயத்திலையும் வெற்றியை தருகின்ற அந்த ராயனுடைய பாதங்களை பிடியுங்கள், வெல்லலாம். வாழ்க்கை ரொம்ப சிம்பிளா இருக்கு. இறைவன் உங்க வாசல்ல வந்து நிற்கிறான், ரொம்ப எளிமையா சொல்றான். இதை பிடிச்சிக்கிட்டவன் ஜெயிச்சிடலாம் என்ற நிலையோடு இந்த சிற்றுரையை நிறைவு செய்கிறேன். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு. அடுத்தது நம்ம திரு.